ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான். ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான். கால மகள் பெற்ற நம் கோல முகம் வாழ்க. கால மகள் பெற்ற மகன் கோல முகம் வாழ்க. கந்தன் என குமரன் என வந்த முகம் வாழ்க. கந்தன் என குமரன் என வந்த முகம் வாழ்க. ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான். தாமரையில் பூத்து வந்த தங்க முகம் ஒன்று. தாமரையில் பூத்து வந்த தங்க முகம் ஒன்று. பன்னிலவின் சாரெடுத்து வார்த்த முகம் ஒன்று. பன்னிலவின் சாரெடுத்து வார்த்த முகம் ஒன்று. பால் மணமும் பூ மணமும் படிந்த முகம் ஒன்று. பால் மணமும் பூ மணமும் படிந்த முகம் ஒன்று. பாவலர்க்கு பாடம் தரும் பளிங்கு முகம் ஒன்று. பாவலர்க்கு பாடம் தரும் பளிங்கு முகம் ஒன்று. வேல் வடிவில் கண்ணிரண்டும் விளங்கும் முகம் ஒன்று. வேல் வடிவில் கண்ணிரண்டும் விளங்கும் முகம் ஒன்று. வெள்ளி ரதம் போல வரும் பிள்ளை முகம் ஒன்று. வெள்ளி ரதம் போல வரும் பிள்ளை முகம் ஒன்று. ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான். ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தான். அழகன் இவன் முருகன் எனும் இனிய பெயர் கொண்டான்.